ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுற்றும். பாலா, அப்ப நான் ஒர்க்ல இருந்தேன். அதான் நான் உடனே கட் பண்ணேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அப்ப கட் பண்ணதால தான் உடனே சரி வீட்டுக்கு வந்த உடனே திரும்ப லைவ் போட்டேன். I am good. நீங்க? நான் நல்லா இருக்கேன். உங்க ஊர்ல மழை உண்டா? ஏன் கட் பண்ணினீங்க? ஆமா, அங்க வேற நிறைய பேர் இருக்காங்க இல்ல, அதான் சரி நம்ம லைவ் போடியது சரியில்லை, அதான் கட் பண்ணேன். அதான் வீட்டுக்கு வந்ததும் அப்ப கட் பண்ணேன்ல, அதனாலதான் வீட்டுக்கு வந்த உடனே திரும்ப சரி லைவ் போட்டேன், பேசலாம்னு. அதுக்கு சைலண்ட் லைவ் போட்டிருக்கலாம். ஐயோ, கேமரா இருக்கு. அப்ப கட் பண்ணனால தான் சரி கட் பண்ணிட்டோம். என்ன நினைப்பிய மெசேஜ் வேற பண்ணிட்டு இருந்தீல்ல. அங்க ஒர்க் பண்றீங்களா? நம்ம ஒர்க்கு ட்ரைனிங் எல்லாம் சேர்ந்து அப்படி போயிட்டு இருக்கு. ஒரு 3 மந்த். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்க தானே ஓனரு? இல்ல இல்ல, அவங்க வந்து ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஹாய். எனக்காக போட்டீங்களா? ஆமா. நான் ஏன் நீங்க அப்ப லைவ் போடும்போது மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்களா? நான் வேற டாட்டா காமிச்சிட்டு அப்படியே கட் பண்ணிட்டேன்ல. சரி நம்ம சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்ப லைவ் வந்தேன். இப்பதான் வந்தேன். வந்த உடனே திரும்ப சரி லைவ் போட்டேன். ம். ஐயோ! எதென்ன எல்லாம் ஹிந்தியில எல்லாம் வருது. Okay, okay. உங்க ஊர்ல மழை உண்டா எப்படி? செல்வா ஒண்ணும் காணல. இங்க இல்ல. இன்னைக்கு இங்க இல்ல. ஆனா 3 நாளா நின்னு மழை பெஞ்சுங்க. இன்னைக்கு தான் இங்க இல்ல. இன்னைக்கு இல்ல இங்க. அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? ஒரு டவுட். என்ன சொல்லுங்க. ம் போகுது. ரொம்ப டஃப்பா. என்னாச்சு? 8 பேர் இருக்கீங்க லைவ்ல. என்னாச்சு பாலா? செல்வாவை ஒன்றும் காண்டி. ஷார்ட்ஸ் போடுறீங்க. கமெண்ட் பண்ணிட்டு பார்த்தா கமெண்டையே டிசபிள் பண்ணியிருக்கீங்க. நீங்க கமெண்ட் பண்ணும்போது எனக்கு வந்து தெரியும். குரோம்ல போய் பார்த்தா தெரியும். பட்டு வெளிய மத்த யாருக்கும் தெரியாது. ஆனா எனக்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஹலோ. ஹாய். ம். Okay, okay. அதான் நான் பார்த்தேன். கமெண்ட் பண்ணியிருக்கிறத பார்ப்பேன். பட் நமக்கு ரிப்ளை பண்ண முடியாது. அதனால சரின்னு அப்படி விட்டுறது. ஹிந்தி தெரியாது.
ஹாய் ஹாய். என்ன காற்றெல்லாம் பறக்குதோ? உங்களுக்கு ஹிந்தியெல்லாம் தெரியுமா? ரவி பெங்களூர், குட் ஈவினிங். நான் ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கேன். உங்கள் நேம் என்ன சொல்லுங்க மேடம். என் நேம் வந்து சீஜா. தோடா தோடா மாறு. அப்புறம் சொல்லுங்க. பேங்கிங்கில் 2 இயர்ஸ் ஒர்க்கு. ம். ஹாய் ஹலோ பிரகாஷ் வாங்க. மதுக்குமார் thank you. Bangalore நீங்கள் எப்போ லைவுக்கு வாரீங்க சொல்லுங்க மேடம். நான் லைவ் போட்டு ஒரு மாதம் ஆகுது. இப்போ ஒர்க்கு போகிறனால போட முடியல. இப்போ தான் வந்தேன். வந்துட்டு சரி போடலாம் அப்படின்னு வந்தேன். நான் எப்போ லைவ் வரேன்னு எனக்கே தெரியாது. இவ்வளோ நேரம்தான் இப்படியே இருப்ப, கண்ணு வலிக்காதா? சரி, நான் இப்பதான் போட்டேன், அதே கண்ணு வலிக்காதான்னு கேக்குதியே. உங்களுக்கு பார்த்துட்டே இருக்குது இல்லையா, உங்களுக்கு கண்ணு வலிக்கலையா? பிரகாஷ் ஃப்ரம் சென்னை. பசங்க எங்க காணோம்? பசங்க வந்து அம்மா வீட்டில், அம்மா வீட்டுக்கு போச்சு. லாஸ்ட்டாக சொன்னீங்க எந்த ஊருன்னு எனக்கு மறந்து போச்சு. ஃபஸ்ட்டு லைவ் வந்திருக்கீங்களா? கடலூர் டு கன்னியாகுமரின்னு சொல்லியிருப்பேன்.
ம். மீன்மணி சைட் அடிச்சா கண்ணு வலிக்காதுல்ல. இலங்கை ராமேஸ்வரம். ம். ராமேஸ்வரமா? கொஞ்சம் விட்டா அந்தமான்னு சொல்லிடுவீங்க போல. கால் வலிக்குது. என்ன செல்வாவை காணும் பாலா? ம். டாபிக் பத்தி பேசணுமா? எனக்கு பேசுற மூடு இல்லை தலை. இருங்க வர சொல்றேன். ம், சொல்லுங்க. கொஞ்சம் காணல. ம். ஐயப்பன் ஹாய். ரவி பெங்களூர். நீங்கள் ஒன் டைம் லைவுக்கு வந்து அந்த டைமில் லைக் போடுவார். ஒரு டைம் லைவுக்கு வந்தால் அந்த டைமில் லைக் போடுவேன். சாப்பிட்டீங்களா? இல்லை, இப்போ தான் ஒர்க் போயிட்டு இப்போ தான் வந்தேன். இனிதான் சாப்பிடணும். இனிதான் டைம் ஆகும். அக்கா சூப்பராக இருக்கீங்க. Thank you. மக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிராமத்து பையன் வாங்க, நல்லா இருக்கீங்களா? கியூட் அக்கா நீங்க. Thank you. Hi அழகி. பார்க்கவே முடியல. அது ஒர்க்கு போறேன்னா இந்த டைம் ஆயிரும். இப்பதான் வந்தேன். சரி ஒர்க்கில் இருந்து அப்படியே சும்மா லைவ் வந்தேன். அப்போ 2, 3 பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்களா, அப்போ பேச முடியல. சரி அப்படி வச்சுட்டேன், கட் பண்ணிட்டேன். அதான் சரி மனசு கேட்கல, வந்த உடனே சரி சொல்லிடலாம் அப்படின்னு திரும்ப லைவ் போட்டேன் கொஞ்ச நேரம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன ஒர்க்கு? நம்ம பியூட்டிஷியன் தெரியாதா பார்லர்ல? கமெண்ட் பாருங்க அக்கா. என்னாச்சு கமெண்ட் மேலே போச்சோ? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊரை சொல்ல? கடலூர். பேக் பாருங்க. ரவி பெங்களூர். எனக்கு தமிழ் ரைட்டிங் வர late. Only Telugu, Kannada, Hindi, English language வருது. ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேலை செய்வீங்க? நான் பியூட்டிஷியன், பார்லர். எந்த ஊரில்? எந்த எந்த கிராமத்து பையன் உங்களுக்கு தெரியாதா? இங்க இருந்துகிட்டே நீங்க என்ன வந்து லைவ்ல கோத்து விட பாக்குறீங்க பத்தியலா? வேலூர். நீங்க எந்த சிட்டி அக்கா? நம்ம வந்து கன்னியாகுமரின்னு சொல்லலாம், கடலூர்னு சொல்லலாம், அங்கேயும் இங்கேயும். சொல்லவாக்கா, நான் வரமாட்டேன் பார்க்க. சப்போஸ் வந்துட்டீங்கன்னா, இந்த ஏரியா வரும்போது வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணியது? நான் மாட்டதுக்கா? விஜயகுமார் வாங்க. என்ன சிரிப்பு? லைவ் போடலையா? இப்ப கஞ்சி கலங்கெல்லாம் வைப்பு இல்லையா? மாட்டேன் மாட்டேன். லைவ் போட்டேன். எத்தனை மணிக்கு? நான் வரதுக்கு முன்னே போடுதியே போல. நான் இந்த டைமுக்கு தான் வந்தேன். இப்போ நான் ஒரு 7:20க்கு தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ கிளாக் now. Okay okay. நாளைக்கு பாய். இனி 9 o'clock. அந்த டைம் வரலாம். வீட்டுக்கு வந்துடுவேன். சாப்பிட்டாச்சா?